Hi Viji organic garden. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஜூஸ் தக்காளி செடி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதாங்க நான் வச்சுருக்கிற ஜூஸ் தக்காளி செடி. நம்ம நார்மல் தக்காளியை விட இந்த ஜூஸ் தக்காளி பார்த்திங்கன்னா நிறைய கொத்து கொத்தாக வைக்குதுங்க. செடியும் பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டாக வளருதுங்க. நான் கயிறு கட்டிங் வச்சுருக்கேன் பாருங்கள். நிறைய கொத்து கொத்தாக காய்கள் வைக்குதுங்க. இங்கே பாருங்கள், பார்க்குற இடம்லாம் நிறைய தக்காளி இருக்குங்க. தக்காளி நல்லா பழுக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. இந்த தக்காளி செடி பார்த்திங்கன்னா வளர்க்குறது ரொம்ப ஈஸிங்க. அடிப்படை காய்கறியில் இந்த தக்காளியும் ஒன்று. இங்கே பாருங்கள், இந்த சைடு இருக்கிற தக்காளியும் பழுத்துருச்சு. இந்த தக்காளி செடி வச்சுட்டு நம்ம வாரம் ஒரு முறை பார்த்திங்கன்னா தேமோர் கரைசல் ஸ்ப்ரே பண்ணி விடணுங்க. மீன் அமிலமும் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அப்படி நம்ம ரெண்டும் மாற்றி மாற்றி கொடுக்குறதுனால நிறைய காய்கள் வைக்குங்க, நிறைய பூக்கள் வைக்கும். இந்த தேமோர் கரைசல் பார்த்திங்கன்னா பூக்கள் உதிர்ற பிரச்சனையே வராதுங்க. பூக்கிற பூ எல்லாமே பிஞ்சாக மாறும். இங்கே பாருங்கள், நம்ம பார்க்குற இடமெல்லாம் நிறைய தக்காளிங்க. தக்காளி சைஸும் பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்குங்க. பாருங்க, நம்ம பார்க்குற இடம்லாம் நல்லா கொத்து கொத்தாக வச்சுருக்கு பாருங்க. நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தில் தக்காளி செடி வச்சுருந்தா தேமோர் கரைசலும் மீன் அமிலம் கொடுத்து பாருங்கள். நிறைய காய்கள் காய்க்குங்க. எந்த ஒரு பூச்சி தாக்கத்திலும் இருக்காது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.